மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
ஏய்
hindu munnani அமைப்பு மேல ரொம்பவே மரியாதை இருந்துச்சுங்க. ஆனா இப்ப காலப்போக்கில் பாத்தீங்கன்னா அந்த மரியாதையெல்லாம் போயிருச்சு அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற பேச வச்சு நெட்டிசன் பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யாரு யாருக்கிட்ட விடுற?
அதாவது கோயில் பக்கத்துலேயே உட்காந்துட்டு hindu munnani நிர்வாகி சரக்கு அடிச்சிருக்கிறாங்க. அப்படி சரக்கு அடிச்ச நிர்வாகிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கைது பண்ண நிர்வாகிகளோட வழக்கு விசாரணையில தாங்க hindu munnani மேல பெரிய மரியாதை இருக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்பா அது மானங்கெட்ட அமைப்பாச்சு, அதுக்கு மேல என்ன மரியாதை அப்படின்னு நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
மாவட்டத்துல ஜனவரி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்துல சில hindu munnani நிர்வாகி உட்காந்துட்டு சரக்கு அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. என்னப்பா அது கோயில் பக்கமே உட்காந்துட்டு நீ மது அருந்துறீங்களே சரியா அப்படின்னு ஒரு பெண் போலீஸ் போய் தட்டி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த பெண் போலீஸ் கிட்ட, ஏப்பா நாளா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இந்து முன்னணியில பெரிய பொறுப்புல இருக்கிறவன், என்கிட்டயே சரக்கு அடிக்க வந்து பேசுவியா அப்படின்னு அந்த பெண் போலீஸ் கிட்ட ரொம்ப தவறா கெட்ட விதத்துல பேசணும் இல்லாம ரொம்ப தவறா நடந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்து முன்னணி நிர்வாகிட்டே அராஜகம் பண்றீங்களா அப்படின்னு அந்த இடத்துல அவங்க கையாளுக்கு பூரா கூட்டு வந்து பெரிய சாலை மறியல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பெண் போலீஸ்க்கு ரொம்ப அவதூறு நடந்துட்டான் அப்படிங்கிறவங்கள பக்கத்துல இருக்கிற நிறைய போலீஸ் வந்துட்டு ஏன்பா ரொம்ப சரியில்லைன்னு பிடிச்சி உள்ளதுக்கி போட்டுருக்காங்க.
போலீஸ் வந்துச்சு, வாங்க ஓடிடலாம்.
சரி உள்ளதுக்கு போட்டாங்க. நம்மளது hindu munnani ஆச்சு இல்ல, பெரிய ஆளாச்சு இல்ல, என்ன பண்றாரு உடனே பெயில் அப்ளை பண்ணியிருக்காப்ல. போலீஸ்காரங்க ஏன்பா மேல ஆல்ரெடி பல கேஸ் பெண்டிங்ல இருக்கு, உனக்குலாம் பெயில் தர முடியாது அப்படின்னு சொல்லி பெயில ரத்து பண்ணிட்டாங்க.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
சரி ரைட்டுப்பா, போலீஸ் கைவிட்டால் என்ன, நமக்கு வந்து ஹைகோர்ட் இருக்கு அப்படின்னு hindu munnani நிர்வாகி பிளான் பண்ணி ஹைகோர்ட்ல வந்து ஒரு பெயில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெயில் விசாரணையில பாத்தீங்கன்னா போலீஸ் தரப்புல இருந்து ஏன்பா ஆல்ரெடி என் மேல பல கேஸ் இருக்குது, இவனுக்குலாம் பெயில் தராதீங்க, ரொம்ப டேஞ்சரஸ் பிள்ளைன்னு சொல்ல ஹைகோர்ட்டும் என்னப்பா இது இந்து முன்னணி எவ்வளவு மரியாதையான அமைப்பு, hindu munnani மேல எனக்கு எவ்வளவு மரியாதையெல்லாம் இருந்துச்சு காலப்போக்குல, hindu munnani மேல இருந்த மதிப்பே போச்சு அப்படின்னு மதுரை ஹைகோர்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தாங்க சோசியல் மீடியா பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இப்ப இந்து முன்னணிக்கு மதிப்பு இருக்குதா, அது மானங்கெட்ட அமைப்பாச்சேப்பா அப்படின்னு நெட்டிசன் பிடிச்சி பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்க பெண் போலீஸ்ல தகராறு பண்றது, அதாவது கோயிலை காப்பாத்துறேன்னு கோயில் பக்கத்துல சரக்கு அடிக்கிறலாம் சங்கிகளோட சகவாசத்துல வழக்கமான ஒண்ணு தானாங்க. என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல்ல போய் வயிறு முட்டை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு பில்லு கொடுத்தா என்னப்பா இந்து முன்னணி நிர்வாகிட்டே பில்லா, நாங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவன் கடையே நடத்த முடியாது அப்படின்னு கடையில தகராறு பண்ணுவாங்க. விநாயகர் சதுர்த்தி நடக்குன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு கடையா போயிட்டு இப்ப விநாயகர் சதுர்த்தி நடக்குது நிதி வசூல் பண்ண வசூல் பண்ணுவாங்க. தர முடியலன்னு வச்சுங்களேன் கத்தியை காட்டி மிரட்டுற அளவுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தள்ளுவண்டி கடையில ஆம்லேட் சாப்பிடுவாங்க. ஆம்லேட் சாப்பிட்டு காசு தர முடியாது பிரச்சனை பண்ணுவாங்க. அதே மாதிரி காசு கேட்டா பாரு கோயில் பக்கத்துல ஆம்லேட் போடுறியா அப்படின்னு தள்ளுவண்டிக்கிட்டே பிரச்சனை பண்ணுவாங்க. அதாவது கடவுளை அவங்க வெறும் டூல், என்ன டூலா பாத்துறாங்க, ஒரு கலவரம் பண்ற டூலா தான் மாத்துறாங்க, இல்லைன்னா பணம் பறிக்கிற டூலா மாத்துறாங்க. அவ்வளவு இந்து முன்னணியுடைய வேலை. அப்படிப்பட்ட இந்து முன்னணிக்கெல்லாம் மரியாதைன்னு ஒரு மண்ணும் சமூகத்துல கிடையாது. வேணா அந்த நீதிபதி கிட்ட வேணா மரியாதை இருக்கலாம். ஏன்னா பல நீதிபதிகள் வந்து மாதிரி hindu munnani, இந்து மக்கள் கட்சி, இந்த மாதிரி பல மானங்கெட்ட கட்சிகளை மதிக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்துகிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். ஆனால் இந்து முன்னணி அவர் மதிக்கலாம், ஆனா சமூகத்துல இந்து முன்னணிக்கு ஒரு மட்டு மரியாதையும் கிடையாது. அது மானங்கெட்ட அமைப்புன்னு தான் இருக்கு. அந்த மானங்கெட்ட அமைப்பு அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு சிறு முன்னுதாரணம் தான் இப்படி கோயில் பக்கத்திலே எப்படி கோயிலை பாதுகாக்கிறேன்னு சொல்லி கோயில் பக்கத்திலே சரக்கு அடிச்சுக்கிட்டு அதை தட்டி கேட்ட பெண் போலீஸ்கிட்ட தகாத மாதிரி நடந்துக்கிட்டு அப்படி நகர்னு இல்லாம எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் அடம் பிடிச்சி திரியிறாங்க பாத்தீங்களா, அதிலே தெரியுது அவன் யோக்கியது என்னன்னு. அந்த வகையில இந்து முன்னணி மேல யாருக்கும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே சரி, எந்த மட்டு மரியாதையும் கிடையாது. மானங்கெட்ட அமைப்பு தான் அப்படிங்கிறதுக்கு இந்த உயர்நீதிமன்றத்துக்கு அந்த ஒரு வழக்கு தாங்க சாட்சியா இருக்கு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ ஐயோ, பெல் அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.